Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட இளைஞர் நீதி குழுமத்தின் கீழ் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா 11,916 ரூபாய் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 15/10/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாலே போதும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இளைஞர் நீதி குழுமத்தின் காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் அப்படிங்கிற பணியிடத்துக்கு வந்துட்டு முழுவதும் ஒப்பந்த அடிப்படையில் வந்துட்டு மாத ஊதியமானது 11,911 ரூபாய் அப்படிங்கிற இதில் வந்துட்டு பணிபுரிய விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழ் ஆங்கிலத்தில் தட்டச்சு முதுநிலை சான்றிதழ்களும் கணினி இயக்க பயிற்சியுடன் முன் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 42 வயதுக்குள் வந்து இருக்கணும். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியுமே கொடுத்துருக்குறாங்க. இப்பணிக்கான விண்ணப்ப படிவத்திட்டே வந்துட்டு இந்த வெப்சைட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை உரிய சான்றிதழ்களுடன் இணைந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், மாவட்ட நீதிமன்றம் தென்புறம், ராமநாதபுரம் 623503 என்ற முகவரிக்கு 15/10/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள் கிடைக்குமாறு விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியுமே கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 15/10/2024 அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு வந்துட்டு இந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த தொலைபேசி எண்ணில் வந்து காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து கேதர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். District child protections unit Ramanathapuram கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்துட்டு நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இதில் ஃபுல் கரெக்டாக உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட அப்பா பேர் அல்லது கணவரோட பேர் கேட்டிருக்காங்க. இதுவும் கம்பல்சரியாக வந்து நம்ம ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் கரெக்டாக வந்து உங்களோட அப்பா பேர் அல்லது கணவரோட பேர் கொடுத்துருங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கொடுத்துருங்க.
அடுத்து ஏஜ் பார்த்தோம்னா 15/10/2024 படி உங்களுக்கு என்ன வயது அப்படிங்கிறத வந்து இதில் ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா இல்லையா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு மேரிடு ஆர் சிங்கிள் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் கேட்டிருக்காங்க. இன் கேபிட்டல் லெட்டர்ஸ் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட அட்ரஸ் வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க, வித் பின்கோடோட எழுதிருங்க. அடுத்து ஃபோன் நம்பர் அல்லது மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட நம்பர் வந்து கண்டிப்பாக இதில் கொடுக்கணும். அது மாதிரி ஸ்டார் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த பாக்ஸ் எல்லாமே கம்பல்சரி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அடுத்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட மெயில் ஐடியுமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து அதுக்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கம்பல்சரி. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான மார்க் ஷீட்டு, அப்புறம் total mark, percentage, passing year இது எல்லாமே இந்த பாக்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்து 10th, 12th, degree, post graduation, இதுக்கான டிகிரிக்கான இந்த எந்த மாதிரி எதில் படித்தோம், அதுக்கான மார்க் ஷீட், இது எல்லாமே அந்தந்த பாக்ஸில் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. வித் பர்சன்டேஜ், அப்புறம் பாசிங் இயர் எல்லாமே கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து வந்து டைப்ரைட்டிங் வந்து கேட்டிருக்காங்க. 10வது இதில் வந்துட்டு இதில் வந்து டெக்னிக்கல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ டைப்ரைட்டிங் லோயர் ஹையர் இருக்கும் இல்லையா, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அதுக்கானது கொடுத்துருப்பாங்க. தமிழில் வந்துட்டு இயர் ஆஃப் பாசிங், அடுத்து இங்கிலீஷ்லேயே அதே மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்ம வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன் இது எது எதில் படித்தோம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும். அந்த லோயர் ஹையர் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எல்லாத்தையுமே நம்ம என்னென்ன முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதில் கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் வந்து எதுவும் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. எங்கே படிச்சிங்க, அதுக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட் என்ன, கட் ஆஃப் என்ன, பர்சன்டேஜ் என்ன, பாசிங் இயர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கரெக்டாக அந்தந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருங்க. அடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எந்த இதில் ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிற ஆர்கனைசேஷனோட நேம் கேட்டிருக்காங்க, ஃப்ரம் டு கேட்டிருக்காங்க, இயர், மந்த்ஸு, டேஸு இது எல்லாமே கேட்டிருக்காங்க. இதுக்கான சர்வீஸ் இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அடுத்து வந்து அட்டாச்மெண்ட் ஜெராக்ஸ் காப்பீஸ், நம்ம இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. 10th, 12th, degree, post graduate, அடுத்து டைப்ரைட்டிங் வந்து lower Tamil English, higher Tamil and English இது வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே நம்ம கம்பல்சரி அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா, எல்லா சர்டிஃபிகேட்டும் கரெக்டாக அட்டாச் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத ஒன் டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் உங்களோட சிக்னேச்சரை வந்து இதில் போட்டுருங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.